இன்றைக்கும் TAMIL சமூகத்தில் இத்தனை பேர் தங்களுடைய வேலையை விட்டுவிட்டு ஒரு அரங்கத்தில் நடக்கிற ஒரு TAMIL நிகழ்வை அமர்ந்து பார்ப்பதற்கு வருகிறார்கள் என்று சொன்னால், உலகத்தில் வேறு எந்த மொழிக்கும் கிடைக்காத மிகப்பெரிய பெருமை நம்முடைய தமிழுக்கு மட்டும்தாங்க உண்டு. ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொல விளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன் ஜேனையது தன்னேர் இல்லாத தமிழே என்று சங்ககால புலவன் ஒருவன் தண்டி அலங்கார பாடலிலே பாடுகிறார். என்று முளதெந்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று கம்பன் பாடுகிறார். சலமோடு பூசனையும் TAMIL பாடலும் நான் அறியேன் என்று நாவுக்கரசர் பெருமான் பாடி பரவுகிறார். பூ அலர்ந்த நேரத்தினை வண்டறியும், பொழுதளர்ந்த நேரத்தினை புள்ளறியும், சேய் பிறந்த நேரத்தினை தாயறிவாள், செந்தமிழே உன்பிறப்பை யார் அறிவார் என்று ஆதியும் அந்தமும் அறிந்து கொள்ள முடியாத ஒரு TAMIL என்ற மொழி இருக்கிறது என்றால் அது நம்முடைய அன்னை TAMIL மட்டும்தான். மச்சில் குடியிருக்கும் மணித்தன்றல் மனம் கசிந்து குச்சில் குடிபுகுந்து குலவுதல் போல் யாப்பு என்னும் அச்சில் குடியிருக்கும் என் தமிழே அன்றாடம் எச்சில் குடியிருக்கும் என்னாவில் எழுந்தர உன்னை வணங்குகிறேன் உயிர் தமிழே நீ வாழ்க என்று பூரன் சுவாமிகள் பாடி பரவுகிறார். கதிர் வெடித்து பிழம்பு விழ, கடல் குதித்து சூடாற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பின் முதற்பிறப்பு தோன்றி வர, நதி வருமுன் மணல் தருமுன் நலம் வளர்த்த தமிழனங்கே பதிமதுரை பெருவழியில் பாண்டியர்கள் பார்த்தவளே என்று கவியரசர் கண்ணதாசன் கொண்டாடி தீர்க்கிறார். இத்தனை வலிமையும் செழுமையும் புகழும் பெருமையும் மிக்க தமிழை தாய்மொழியாக கொண்ட நாம் எத்தனை பெரிய பேறு பெற்றவர்கள் நினைத்து பாருங்கள். உலகில் வேறு எந்த மொழிக்கும் இத்தனை பெரிய ஆழமான மொழி வளம் கிடையாது. இந்த ஆழமான வளத்தில் என்ன இருக்கிறதுனா, பக்தியும் இலக்கியமும், தமிழும் ஆன்மீகமும் ஒன்றோடு ஒன்று கலந்து பக்தியால் TAMIL வளர்ந்ததும் தமிழால் பக்தி வளர்ந்ததும் இந்த மண்ணில் இன்றும் நிலைத்து நின்று நீடித்து தமிழையும் பக்தியும் போற்றி பாதுகாத்து கொண்டிருக்கிற இந்த தலைமுறை வரைக்கும் இதை சரியாக கொண்டு வந்து விட்டோம். இந்த அரங்கத்தில் பாருங்களேன், அமர்ந்திருக்கிறவர்களுடைய எண்ணிக்கை ஒரு 200 300ன்னு வச்சுக்கோ. 200 300 பேரில் 40-50 வயதுகளை கடந்தவர்களுடைய எண்ணிக்கை தான் முழுவதுமே. 40 வயதிற்கும் கீழே இருக்கிறவர்கள் எண்ணிக்கை பார்த்தோம்னா ஒரு 2ஓ 3ஓ 4ஓ தான். இங்கே நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த தலைமுறை வரைக்கும் மிகச்சிறப்பாக இதை கொண்டு வந்து விட்டுட்டோம். அடுத்த தலைமுறைக்கு இந்த தகவலை, இந்த செய்தியை, இந்த அறப்பணியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயம் நம் எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா இடங்களிலும் இது இருக்கு, இதனுடைய தேவை இருக்கு. ஒரு சினிமா பாட்டு கச்சேரி நடக்குதுன்னா அங்கே சென்று சேர்ந்து உட்கார்ந்து ஓலமிட்டு கத்துகிற கூட்டம் இன்றைக்கு பெருங்கூட்டம் ஆயிடுச்சு. யாரோ ஒரு சினிமா நபர் வந்து பேசுகிறாரு, அவர் வரப்போறாருன்னா அதை பார்க்கறதுக்கு ஓடி போகிற கூட்டம் பெருசாயிடுச்சு. ஆனால் நம் மொழி சார்ந்து, நம் இலக்கியம் சார்ந்து இன்றைக்கு மக்களிடத்திலே அந்த உணர்வு சற்று மேலோங்கி போகாமல் கீழ் இழுத்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு வருத்தமான செய்தியாக இருந்தாலும், அந்த வருத்தத்தை சரி செய்கின்ற, புதிதாக்குகின்ற, புனரமைக்கின்ற பங்கினை மார்கழி பெருவிழாவைப் போல மற்ற எல்லா அமைப்புகளும் ஊர்கூடி தேரெழுத்து மீண்டும் அடுத்த தலைமுறைக்கு அதை இட்டுச் செல்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் திருவருள் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, ஐயா சொன்ன மாதிரி எனக்கு கிடைத்திருந்த அந்த நேரம் 2019 நான் பேசினப்போ நான் உள்ளூருக்குள்ள மட்டும் பேசிகிட்டு இருந்தேன். இங்கே வந்து பேசிட்டு கொஞ்ச நாளில் முதல் முறையாக என்னை சிங்கப்பூருக்கு பேசுறதுக்காக கூப்பிட்டாங்க, வெளிநாட்டுக்கு. 2020 2021 2 வருஷம் கொரோனானால இங்கே நிகழ்வு நடக்கலை. 2022 மீண்டும் இங்கே வந்து பேசுகிற நாளில் இங்கே நான் ஒப்புக்கொண்ட தேதியிலிருந்து 30வது நாள் இலங்கைக்கு போய் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிது. 30 நாள், அது ஒரு மூட நம்பிக்கை இல்லைங்க, நிஜம்தான் நடக்குது. 30வது நாள் 2023க்கு பிறகு சிங்கப்பூருக்கே 2-3 முறை போயிட்டு வந்துட்டேன், இலங்கைக்கும் போயிட்டு வந்துட்டேன். இப்போ ஐயா சொன்ன மாதிரி 5ஆம் தேதி வந்து பேசியிருக்கலாம். ஆனால் அந்த நேர கணக்கு பாருங்க எப்படி கொண்டு போய் நிறுத்துதுன்னு. மீண்டும் நான் இங்கே வந்து இந்த தேதியில் 13ஆம் தேதி பேசுகிறேன். அதே போல் 30வது நாள் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி நான் மலேசியாவுக்கு வர சொல்லி எனக்கு டிக்கெட் அனுப்பியிருக்கிறான். அந்த கணக்கு பாருங்க எப்படி போகுதுன்னு. இந்த நம்பிக்கை தாங்க. என்ன நம்பிக்கை என்றால், இறையருளும் ஏதோ ஒரு சக்தியும் நம்முள்ளே இருந்து நம்மை இயக்குகிறது என்ற நம்பிக்கை உறுதியாக எல்லாருக்கும் இருக்கும். அதில் கொஞ்சம் கூட கலக்கமோ சுணக்கமோ ஒரு கன்ஃபியூஷனோ இருந்துடக்கூடாது. அது இருந்துச்சுன்னா அது ஜெயிக்காது, பழிக்காது. ஒரு வசதி குறைவான ஒரு ஆள் இருந்தான், ரொம்ப கஷ்டமான நிலைமை. ஊரில் பக்கத்துலலாம் கடன் வாங்கிட்டான். கடன் வாங்கினவன் என்ன பண்ணால், கடன் கட்ட கொடுக்க முடியல, திரும்ப யாருக்கிட்டையாவது காசு வாங்கி தான் ஜீவனம் பண்ணணுன்ற ஒரு கட்டாய சூழ்நிலை. திடீர்னு அவன் மனசுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு, பேசாமல் கடவுளுக்கிட்டே கேட்டுருவோம். எப்படி கேட்கறது? கடவுளுக்கு லெட்ரு போடுவோம்னு நினச்சான். கடவுளுக்கு லெட்ரு போடுவோம். என்னன்னு லெட்ரு போடுறது? கடவுளே, நான் ரொம்ப சிக்கலில் இருக்கேன், எனக்கு இப்போ பணம் ஒரு 5000 ரூபா வேணும். இந்த 5000 ரூபா பணம் இருந்தால் தான் இன்றைக்கி நிலைமைக்கு என் வாழ்க்கையை ஓட்ட முடியும். நீங்கள் தானே கடவுள், உங்களை தவிர வேறு யார் என்னை காப்பாற்றுவா? தயவு பண்ணி எனக்கு ஒரு 5000 ரூபா பணம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதுனான். மடித்தான். கடவுளுக்கு லெட்டர் போடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டான். ஆனால் அதுக்கு போடுறதுக்கு ஒரு அட்ரஸ் வேணும் இல்லைங்க. கடவுளோட அட்ரஸ் என்னன்னு போடுவான், என்ன போடுறதுன்னு தெரியல. பேசாமல் கொண்டு போய் அந்த பேப்பரை போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள பாக்ஸுக்குள்ளே போட்டுட்டு வந்துட்டான். போஸ்ட் ஆஃபீஸ் பாக்ஸில் அந்த பேப்பர் இருக்குது. உள்ளே எடுத்து பார்க்குற போஸ்ட்மேன், அந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிற அதிகாரிகள்லாம் எடுத்து பிரித்து பார்க்குறாங்க. விலாசம் இருக்கிறதுக்கெல்லாம் அனுப்பிட்டாங்க. இதில் விலாசமே இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு எடுத்து பார்த்தாங்க. போஸ்ட்மேன், அந்த பகுதியினுடைய போஸ்ட்மேன் கையில் கொடுத்தாங்க. உன் ஏரியா பாக்ஸில் தான் இது விழுந்திருக்குது, இது என்னது ஒன்று பண்ணுன்னு கொடுத்துட்டாங்க. அந்த போஸ்ட்மேன் ஒரு பெரிய பக்திமான், தெய்வாதீனமான எண்ணங்களுக்கு சொந்தக்காரர், கடவுள் மேலே அபரிமிதமான நம்பிக்கை வச்சிருக்கார். அவர் எடுத்து பிரித்து பார்த்தார். கடவுளுக்கே ஒருத்தன் லெட்டர் போட்டிருக்கான், எவ்வளவு நம்பிக்கை இருந்தால் கடவுள் பணம் கொடுப்பாருன்னு நம்பியிருப்பான். இவனுடைய நம்பிக்கையை நம்ம பொய்யாக்கலாமா? போனால் போகுது, எவ்வளவோ செலவு பண்ணுறான், நாம் இவனுக்கு கடவுளுக்கு பதிலாக காசை கொடுத்துருவோம், கடவுள் தான் நமக்கு அவன் பணம் அனுப்புனாருன்னு அவன் நம்பிட்டோன்னு நல்ல மனசோட என்ன பண்ணார், நேராக அவன் வீட்டுக்கு போனார். தம்பி இங்கே வாப்பா கூப்பிட்டாரு. உனக்கு மணி ஆர்டர் வந்திருக்குது. என்னது, இந்த காலத்தில் இப்படி ஒன்று நடக்குமா? கலிகாலத்தில் லெட்டர் போட்டு கடவுள் காசு அனுப்புறாரா, இதெல்லாம் கூட நடக்குமான்ட்டு எவ்வளோங்க வந்திருக்குது, என்ன வந்திருக்குதுன்னு கேட்டான். பாரு, பணம் அனுப்பியிருக்கிறார் கடவுள், வச்சுக்கோ அப்படின்னு கையில் கொடுத்தார். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்கன்னு போஸ்ட்மேனை அனுப்பி விட்டுட்டு நேராக வீட்டுக்குள்ளே போனான். சாமி படத்துக்கிட்ட நின்று கத்துனான், கதறினான், கடவுளை இந்த காலத்தில் இப்படியெல்லாம் செய்கிறியே, இவ்வளோ பெரிய பேரதிசயம்லாம் நடக்குமா, என்ன ஆச்சரியமாக இருக்குதே கடவுள்ன்ட்டு பணத்தை எண்ணி பார்த்தான். 4500 ரூபா இருந்தது. ஏன்னா போஸ்ட்மேன் இவனுக்கு பணம் கொடுக்கணும்னு நினச்சாரு, அவர் கையில் 4500 தான் இருந்தது. இருந்தது தானே கொடுக்க முடியும். 4500 கொடுத்துட்டு வந்துட்டார். இவன் எண்ணி பார்த்துட்டு கடவுள்கிட்ட சொன்னான், கடவுளே நான் கேட்ட உடனே கொடுத்தீங்க ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இனிமே இந்த போஸ்ட்மேன்கிட்ட கொடுத்து விடாதீங்க. ஏன்னா அவன் 500 ரூபாய் எடுத்துக்கிட்டான், 500 ரூபாய அவன் எடுத்துக்கிட்டான். எனக்கு இனிமேல் பணம் அனுப்புறதுன்னா கூகுள் பேல அனுப்பிடுங்க, இவன்கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வேலையை செஞ்சிருவான். கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையிலேயே என்னவா கணக்கு போடுறான் பாருங்க. இன்றைக்கு நாம் கடவுளை நம்புகிறோம், நம்ப மாட்டேங்கிறோம். பாதி மனசு கடவுளில் இருக்கு, பாதி மனசு கடவுள் இருக்கா இல்லையான்ற சந்தேகத்தில் இருக்கு. இறைவன் நமக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அதில் முழுமையான நம்பிக்கை வேணுங்க. அப்போ மட்டும்தான் இந்த நாம் பேசிகிட்டு இருக்கிற முக்தின்றது கிடைக்கும். எனக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அதில் நான் நிறைவாக இருக்கேன். அதிகப்படியான ஒரு சக்தி எனக்கு கொடுத்துட்டான் அப்படின்றதுல சில பேருக்கு அகங்காரம் வந்துடுது.
ஒரு புலவர் இருந்தார், நல்ல செல்வ செழிப்பான புலவர், நல்ல காசு பணம் வச்சுருந்தார். அந்த புலவர் இங்கிருந்து அந்த கரைக்கு போகணும், ஆறு ஓடுது நடுவில். ஆற்றுக்கிட்ட போய் நின்னார். அந்த படகோட்டியை பார்த்தார். பரிசல் ஓட்டுறாருல அந்த படகோட்டியை பார்த்தார். அவன் வசதி வாய்ப்பு இல்லாமல் சும்மா பரிசல் ஓட்டிட்டு இருக்கிறான். இவர் நகையெல்லாம் போட்டுட்டு பிரம்மாண்டமாக இருக்கிறார். அவன்கிட்ட போய் எங்கேருந்து அந்த ஆற்றை கடந்து போகணும், எவ்வளோ அப்படின்னு கேட்டார். ஐயா நீங்கள் எவ்வளோ பார்த்து கொடுத்தாலும் சரிங்க. சரி ஏறி உட்காந்துட்டார். உட்காந்து கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்கார். போகும்போது புடகோட்டியை பார்த்து புலவர் கேட்டார், ஏப்பா தம்பி உனக்கு ராமாயணம் தெரியுமா அப்படின்னு கேட்டார். அவன் சொன்னான், ஐயா எனக்கு எதுக்கு ராமாயணம், நான் படகு ஓட்டி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன், நான் ராமாயணத்தை வச்சு என்ன பண்ண போகிறேன், எனக்கு தெரியாதுங்கன்னா. இவர் சொன்னார், என்னது ராமாயணம் தெரியலையா, உன் வாழ்க்கையில் கால்வாசி போச்சு, ராமாயணமே தெரியலன்னா நீ என்னத்துக்கு என்ன கால்வாசி உனக்கு போச்சுன்னார். படகு போயிட்டு இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னா, தம்பி உனக்கு மகாபாரதம் தெரியுமான்னு கேட்டார். அவன் சொன்னான், சாமி எனக்கு தெரியாதுன்னு முன்னையே சொன்னல, எனக்கு மகாபாரதமும் தெரியாது. புலவர் சொன்னார், போ அரைவாசி போச்சு, உனக்கு இதுவும் தெரியல, வாழ்க்கையில் பாதி போச்சுன்னார். இன்னும் கொஞ்சம் தூரம் போனான். சரி உனக்கு சிலப்பதிகாரமாக தெரியுமான்னு கேட்டார். சாமி எனக்கு தெரியாது சாமி, என்னை ஏன் டென்ஷன் பண்ணுறீங்கன்னா அவன் முக்காவாசி போச்சுப்பா, நீ வாழ்கிறதுல அர்த்தமே இல்லைன்னார். படகு போயிட்டு இருந்துச்சு. இப்போ புலவரை பார்த்து படகோட்டி கேட்டான், சாமி உனக்கு நீச்சல் தெரியுமா அப்படின்னு. அவர் சொன்னார், ஏன் தெரியாது அப்படின்னாரு. உனக்கு முழு வாழ்க்கையும் போயிருச்சு சாமி. ஏன் தெரியுமா, படகுல ஓட்ட விழுந்துருச்சு, நீ பொழைச்சிக்க சாமி நான் வரேன்னு எகிரி கீழே குதிச்சிட்டான். கடவுள் எனக்கு என்ன கணக்கு கொடுத்துருக்காரோ அதை நான் எப்படி பயன்படுத்திக்கிறேன்றதுல இருக்குதுங்க.